அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தெய்வ சக்தி தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான 3 அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறத உணர்த்தோங்க. அது எதிர்மறையாகவும் இருக்கலாம் அல்லது நேர்மறையாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் நீங்கணும் அப்படின்னா நீங்கிடுச்சு அப்படின்னா 2 அறிகுறிகள் நமக்கு தென்படும். அது என்னென்ன அறிகுறிகள்? தெய்வ சக்தி நமக்கு எதிர்மறை ஆற்றல் தரக்கூடிய வகையில் இருக்கா இல்லை நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய வகையில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய சூழ்நிலையில் பல பேர் வீடுகளில் சுபகாரிய தடைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் தான் அப்படின்னு சொல்லலாம். மறைந்த முன்னோர்களுக்கு நாம் அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த தீங்கு தான் நம்மளுடைய குடும்பத்தை இன்று கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் நல்ல சக்திகள் கெட்ட சக்திகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னே சில வழிமுறைகளும் அதை தெரிந்து கொள்வதற்கான அறிகுறிகளும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்குமே எதிராக இன்னொரு விஷயம் இருக்கும். இன்பம் அப்படின்னா துன்பமும் இருக்கும், நல்லது அப்படின்னா கெட்டதும் இருக்கும். அதே போல தான் நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் இருக்குங்க. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போல இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் ஒவ்வொரு அணுவிலையும் கடவுள் இருக்கின்றார். அதுவே வீடு அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. வீடு அப்படின்னு வரும் பொழுது நாம் வீட்டில் எப்படி நடந்து கொள்கிறோம், நம்மிடம் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எப்படியானது அப்படிங்கிறத பொறுத்து தான் வீட்டில் நேர்மறை அதிர்வுகள் உண்டாகுதுங்க. நல்ல விஷயங்களும் இறைவனுக்கு பிடித்த விஷயங்களும் ஒரு வீட்டில் நடந்து கொண்டிருந்தா அங்கு சாதாரணமாகவே தெய்வ நடமாட்டம் நிச்சயம் இருக்கும். ஆனால் அதுவே நேர்மறை ஆற்றல்களுக்கு எதிராக நாம் செயல்படும் போது தெய்வ நடமாட்டம் குறையுதுங்க. மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே தெய்வம் இருக்கின்றது அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு வீட்லையும் இருள் சூழ்ந்து கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தா அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் குறைகிறது அப்படின்னு சொல்லுகிறது சாஸ்திரங்கள். பூட்டிய வீட்டிற்குள்ள எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகரித்து காணப்படுது. அங்கு விஷ ஜந்துக்களும் விஷ பூச்சிகளும் குடிகொள்ள ஆரம்பித்துவிடும். ஒரு வீட்டில் பாம்பு, தேள், பூரான் போன்ற விஷ பூச்சிகள் அடிக்கடி வருது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ கலாட்சம் குறைகிறது அப்படின்னு அர்த்தங்க. வீட்டை எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னா நாம் சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாமலும் வைத்து கொண்டா அந்த வீட்டில் எந்த விதமான துர்சக்திகளும் விஷ ஜந்துக்களும் நுழைய முடியாது. நீங்கள் சாதாரண வீட்டில் இருந்தாலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்தாலும் ஜன்னல் கதவுகளை திறந்த பஞ்சபூதங்களும் உள்ளே வரும்படி செய்ய வேண்டும். கொஞ்ச நேரத்திற்காவது இப்படி பஞ்சபூதங்களை உள்ளே விடுங்க. முந்தைய காலகட்டத்தில் முற்றம் வைத்த வீடுகள் அமைக்கிறத பார்த்துருக்கோம். மழை, காற்று, வெளிச்சம் ஆகிய அனைத்தையும் வீட்டிற்குள்ள வந்து வெளியேறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படியான வீடுகளில் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நுழைய செய்யாது. நல்ல அதிர்வுகள் அதிகமாகவே காணப்படும். அதனால தான் அவர்கள் மென்மேலும் மகிழ்ச்சியுடனும் முற்றத்துடன் காணப்பட்டாங்க, முன்னேற்றத்துடன் வளரவும் ஆரம்பிச்சாங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சிறிய வீடுகளில் இருக்கும் ஜன்னலை கூட திறப்பதே கிடையாதுங்க. எந்த ஒரு வீடு பஞ்சபூத சக்திகளும் உள்ள வந்து எளிதில் வெளியேற போகுமாறு அமைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கு தெய்வீக நறுமணம் கமழும். சிறிய வீடாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஜன்னல் கதவுகளை திறந்து பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் வெளியேறும். பூஜை அறையில குங்குமம், அத்தர், விபூதி, ஜவ்வாது போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்த பாருங்க. வீட்டை கோவில் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கோவில்களில் எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க காரணம் அங்கு இருக்கக்கூடிய நறுமண பொருட்களும் இசைக்கும் மங்கள ஒலிகளும் ஆகும். அதுபோல அனைவரும் வீட்டில் மங்கள ஓசைகளும் இனிய வார்த்தைகளும் பேச வேண்டும். அதே மாதிரி அபசகுணமான அசுபகுணமான மற்றும் அநாகரிகமான வார்த்தைகளை பேசும் வீட்டில் கட்டாயம் தெய்வ நடமாட்டம் குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நான் சொல்லணும். அங்கு வறுமை தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லலாம். வருமான தடை ஏற்படுங்க. நல்ல சொற்களை பேசி வீட்டில் நறுமணம் மிக்க கோவிலாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருக்கிறத நிச்சயமாக உணர முடியும். அந்த வீட்டில் எதுவும் செய்யலை அப்படின்னாலும் அங்கு ஒரு நல்ல வாசம் இருக்கும். இதை வைத்தே உங்கள் வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எதுவும் செய்யாமல் ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசினா அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். எப்போதுமே இருள் சூழ்ந்த நிலையில வீட்டை வைத்திருக்காதீங்க. அழுக்கு துணி, ஈர துணி போன்றவற்றை சேகரிக்காதீங்க. அவ்வப்போது அதனை என்ன செய்ய வேண்டுமோ அதை அப்புறப்படுத்தி விடுங்க. தண்ணீர் தேங்க விடாம பார்த்து கொள்ளுங்க. அதிகமாக தண்ணீர் செலவழிக்கக்கூடிய வீட்டில் தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது குறைவாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வீட்டில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கிறத நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வீக சக்தி நம்ம சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத சில அறிகுறிகள் நமக்கு எப்பொழுதுமே உணர்த்தி கொண்டே இருக்குங்க.
அதில் ஒன்று தான் இந்த நறுமணமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சிலர் தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களின் நடமாட்டம் நம்மளுடைய வீட்லையும் நம்ம சுற்றியும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்புறதும் கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லை அப்படின்னாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவாங்க. தீய சக்திகள் இருப்பதை போல தெய்வ சக்திகளும் நம்ம சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கு. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நாம் உணர்வது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செய்திருந்தாலும் அதை தெய்வீக சக்தியாக இருக்குமோ என யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளின் சேட்டையாக இருக்குமோ அப்படின்னு எதிர்மறையான எண்ணமும் அதனால பய உணர்வும் தான் நம்முடைய மனதில் முதல்ல தோன்றுங்க. நம்மளுடைய வீட்லையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தெய்வ சக்தி இருக்கா அப்படிங்கிறத சில அறிகுறிகள் வைத்து நாம் கணிக்க முடியும். அதே மாதிரி இந்த அறிகுறிகளை நாம் உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா அதன் தெய்வீக தன்மையை நம்மளால் நிச்சயம் உணரவ முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியாகவே இருக்காது அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதுங்க. தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய வீட்டில் பள்ளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லைன்னா பள்ளிகளின் நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசிர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட வள்ளியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரியவர்கள் சிலர் வள்ளி சத்தமிடும் திசையை வைத்து பலன்கள் கூட சொல்லவும் செய்வாங்க. அதே போல் உங்களுடைய வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டுங்க. விருந்தினர்கள் வருகை, தெய்வ சக்திகளின் நடமாட்டம், இறந்தவர்களின் ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா உணவு வைத்த பிறகும் நீங்க துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமல் சாம்பிராணி ஏதும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறது உறுதி. மல்லிகைப்பூ வாசம் என்றதும் சிலர் பேய் நடமாடமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தீய சக்திகளின் நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணம் வராது. மனம் விரும்பத்தகாத துர்நாற்றம் போன்ற வாசம் வீசுங்க. அதே மாதிரி வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவை தெய்வங்களின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தெய்வ சக்திகளின் அமைப்பு அவ்வாறாகவே இருக்கப்பெறும். இது தீய சக்திகள் ஒரு வேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும். வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தை வைத்தே கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர்விட்டு எரிந்தா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது அப்படிங்கிறது அர்த்தம். தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலோ அல்லது சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு உள்ளது என்பது உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல காற்று அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவது படபடவென சத்தமிடுவது போல இருந்தால் தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்யலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பல அறிகுறிகள் இருக்கப்பெறுகிறது.